Hey guys, welcome to my channel. Yes, இந்த K D H பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டூ தௌசண்ட் எயிட்டீன் இது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இந்த K D H லீசிங்கோட விற்பனைக்காக இருக்குது. இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா அவங்களோட கையில் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு மாதத்துக்கு இன்னும் காசு கட்ட வேண்டியிருக்குது. அது எவ்வளோ படி கட்ட வேண்டியிருக்குது மற்றும் இந்த கேடிஹெச்சில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். லாஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாமாக இந்த கேடிஹெச்சில் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும், லீசிங் எல்லாம் கூட்டினா எவ்வளோ வரும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸாகவே சொல்லித்தர போகிறோம். இப்போவே நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. ஒருக்கா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இது இருக்கும். ஓகே, ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது. பிஐ நம்பரில் இது நிற்கிது. ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. ரிமோட் கீ வசதி இருக்குது. அஞ்சு டோர் வசதி இருக்குது. புதிய டயர்கள் மற்றும் புதிய பேட்டரி போட்டிருக்கிறாங்க. ஷோரூம் கண்டிஷனில் இது விற்பனைக்காக இருக்குது. இப்போ வரையும் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த கேடிஹெச்சிட லீசிங் மற்றும் ஃபுல் ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த கேடிஹெச் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு வச்சிங்கன்னு சொன்னால் அவங்களோட கையில் முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா அவர்கிட்ட கையில் டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அறுபத்தஞ்சி மாதத்துக்கு கட்ட வேண்டியிருக்குன்னு உங்களுக்கு சொன்னான். அது எவ்வளோ படி கட்ட வரைக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி ஒன்பதினாயிரம் படி உங்களுக்கு இன்னும் அறுபத்தி அஞ்சு மாதத்துக்கு கட்ட வேண்டி இருக்குது. அப்படி மூன்று லட்சத்தி ஒன்பதினாயிரம் படி அறுபத்தி அஞ்சு மாதத்துக்கு கட்டினீங்கன்னு சொன்னால் டோட்டல் எவ்வளவு லீசிங் கட்ட வேண்டியிருக்குன்னு பார்த்தா ரெண்டு கோடி எண்பத்தி அஞ்சு லட்சம் உங்களுக்கு லீசிங் மட்டும் கட்ட வேண்டி இருக்குது. அப்போது ஆல்ரெடி நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்க போகிற முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ப்ளஸ் இந்த ரெண்டு கோடியே எண்பத்தி ஐயாயிரம் இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா தான் இந்த வேனுடைய மொத்த பெறுமதி வரும். அப்படி உங்களுக்கு ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னு சொன்னால் இதோடைய மொத்த பெறுமதி ரெண்டு கோடி முப்பத்தி அஞ்சு லட்சத்தி அறுபதுனாயிரம் இந்த கேடிஹெச்சிட மொத்த பெறுமதியாக வரும். இதை விட எப்படி குறை எடுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட்டை நீங்கள் குறைச்சி கொடுக்க அவங்களோட கழிச்சு பார்க்கலாம். மற்ற லீசிங் அமௌண்ட்டை அதிகமாக கட்டினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குயிக்காக முடியும் போது அதுலேயும் கொஞ்சம் அமௌண்ட் மிஞ்சும். ஓகே, இதை நீங்கள் எடுக்க போகிறீங்க அல்ல இதை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை விற்பனை செய்ய இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் தாரேன்.